Hi friends, welcome back to our channel. Friends, நம்ம சேனலில் இப்போ நம்ம பார்க்க போகிறது ஹெல்த்தியான முருங்கைக்கீரை பொடி எப்படி செய்யலாம்னு சொல்லி நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் லைக், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், முருங்கைக்கீரை பொடிக்கு நம்ம வந்து முருங்கைக்கீரை ஆல்ரெடி நம்ம வெயிலில் நல்லா காய வச்சு எடுத்துக்கோங்க. முருங்கைக்கீரை நம்ம வந்து வெயில்லனாலும் சரி நிழல்லனாலும் சரி நல்லா காய வச்சு எடுத்துக்கோங்க. நம்ம வந்து ஒரு கடாயில் லைட்டாக ஆயில் ஊற்றி கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, மிளகு, சீரகம், கொத்தமல்லி, எள் இவ்வளவும் நம்ம ரெண்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. அது கூடயே காய்ந்த மிளகாய் நம்மளுக்கு காரத்துக்கு ஏற்ப எடுத்துக்கோங்க. புளி வந்து ஒரு லெமன் சைஸ் எடுத்துக்கோங்க. பூண்டு நாலஞ்சு பல் பூண்டு எடுத்துக்கோங்க. இவ்வளவும் எடுத்து நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. அது கூடயே நெக்ஸ்ட் வந்து நீங்கள் கருவேப்பிலையும் கொஞ்சமாக ஒரு கைப்பிடி கருவேப்பிலை அளவும் போட்டு அது கூட முருங்கைக்கீரையும் போட்டு நம்ம நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம வறுத்து வச்சுருக்கிற எல்லாத்தையுமே நம்ம வந்து மிக்சியில் போட்டு அரைச்சி நம்ம எடுத்துக்கிட்டோன்னா நமக்கு முருங்கைக்கீரை பொடி நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. நம்ம வந்து அதை தோசைக்கு மேலேயும் நம்ம வந்து போட்டு சாப்பிட்லாம். இட்லி கூடயும் நம்ம வந்து பொடி மாதிரி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இல்லாட்டி சாதத்துக்கு கூட நம்ம வந்து முருங்கைக்கீரை சாதம் மாதிரி நம்ம வந்து ரெடி பண்ணிக்கலாம். நீங்களும் இந்த ரெசிப்பியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வந்து இன்னொரு புது ரெசிபியோடு நான் மீட் பண்ணுறேன். Bye friends.